தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகர் நடிகைகள் எல்லாருக்குமே வந்துட்டு ஏகப்பட்ட கிசுகிசுப்புகள் இருந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நடிகர் நடிகைகள் வந்துட்டு சேர்ந்து நடிக்கும் போது அந்த படத்துல அவங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நிஜ வாழ்க்கையிலும் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே உண்மையா ஜோடி சேர போறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல காதல் ஓடிட்டு இருக்கு, காதல் மலர்ந்துட்டு இருக்கு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கிசுகிசுப்புகள் வர ஆரம்பிச்சிடும். இப்படிப்பட்ட கிசுகிசுப்புகள் நிஜ வாழ்க்கையில உண்மையாவதும் உண்டுங்க. அதே மாதிரிதான் தமிழ் சினிமாவோட தற்போது ஸ்டார் ஜோடிகளாக பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கவங்க நம்மளுடைய ஜெய்யும் அஞ்சலியும் தான். இவங்க ரெண்டு பேர் வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல பயங்கரமா கொஞ்சி கொஞ்சி விளையாடி பேசி மகிழ்ந்து வந்துட்டு இருக்காங்களாம். சரி, ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் அப்படி, இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆனா அப்படிதாங்க இல்ல. தற்போது இவங்க ட்விட்டர் பக்கத்துலயும் வந்துட்டு இவங்களோட கொஞ்சல்களை வந்துட்டு டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். சமீபத்துல கூட நம்மளுடைய அஞ்சலியோட பர்த்டே போச்சு. அதுக்கு நம்மளோட ஜெய் வந்துட்டு கடவுளும் நானும் எப்பவுமே உன் கூடவே இருப்போம் அப்படின்னு ட்வீட் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க காதல் வந்துட்டு ரொம்பவே அதிகமாகி கொண்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லாவே புரிஞ்சிருங்க. இது தற்போது கல்யாணம் வரைக்கும் போயிருக்கு அப்படின்றதாங்க ரொம்பவே வந்துட்டு அதிர்ச்சியூட்டும் விஷயம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இவங்க ரெண்டு பேருக்கு திருமணம் நடக்கிறது தான் இருந்துச்சு. ஆனா அது வெறும் வதந்தியா. ஆனா தற்போது வந்துட்டு அவங்களுடைய உறவினர்களே வாய் திறந்து இதை அதிகாரப்பூர்வமா வெளியிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஜெய்க்கும் அஞ்சலிக்கும் வருகிற டிசம்பர் மாதம் வந்துட்டு திருமணம் நடக்க இருக்க போதான். அது மட்டும் இல்ல, இந்த திருமணம் வந்துட்டு திருப்பதி கோவில்ல ரொம்பவே சிம்பிளா நடக்க போறதா வந்துட்டு பல செய்திகள் வந்துட்டு கோலிவுட்ல வலம் வந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்ச செய்தி அப்படின்றதுனால ஜெய் மற்றும் அஞ்சலி ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகள் எப்படின்னு கூட தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.